அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகாதேவனும் சர்வத்திற்கும் மேலான தேவனும் சதாக்காலம் ஏக தேவனாக இருக்கிற ஆண்டவராக இயேசு நாமத்தில் உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக. இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச சித்தம் கொண்ட வார்த்தை ஏசாயா 30:18. ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். ஆமென். ஆம், இந்த வார்த்தை கொண்டு ஏசாயா 28:11, 12 படியாக அந்நிய பாஷையின் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தம்முடைய பரிசுத்தர் மூலமாக அடிமைக்குள்ளிருந்து அந்நிய பாஷை மூலமாக உங்களோடு பேசுவதற்கு முன்பாக, ஆம், உங்கள் சிந்தனைக்கு கொடுக்கிற அந்த உண்மையான சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆம், அதுக்கு பின்பாக ஆண்டவருடைய வார்த்தை கேட்க ஆயத்தமாக இருப்பீர்களாக. நமக்கு பிதாவாகிய ஒரே தேவன் உண்டு, தயவு செய்து ஆழமாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஆம், அந்த பிதாவாகிய தேவன் சொல்லுகிறார் எரேமியா 3:14, நான் உங்கள் நாயகர், I am your husband. பிதாவாகிய தேவன் சொல்ல நான் உங்கள் நாயகன் சொன்னவர் வேற யாரும் புருஷனாக இருக்க முடியாது, வேற புருஷனாக இருக்கவே முடியாது. 2-3 புருஷன் நமக்கு இருக்க முடியாது. ஆம், பாருங்க, இப்போது கண்கள் திறக்கப்பட்ட இந்த பவுல் சொல்கிறான் 2 கொரிந்தியர் 11:2 பாருங்க, நான் உங்களை கற்புள்ள கனிகளாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால், to the only husband Jesus Christ. அப்படியானால் இயேசு கிறிஸ்து தவிர வேறு யாரோ ஒரு புருஷன் இருக்க முடியாது. அப்படியானால் இது ஒரு ரகசியம் என்ன? 1 தீமோத்தேயு 3:16 தேவ பக்திக்குரிய ரகசியம். தேவன் அப்படி சொன்ன நான் தான் உன்னுடைய ஹஸ்பண்ட் என்று சொன்ன பிதாவாகிய தேவன் தான் மாம்சத்திலே ஒரு குமாரனாக சரீரத்திலே நமக்கு ரட்சிப்புண்டாகும்படியாக இயேசுங்கிற மேலான நாமத்திலே வெளிப்பட்டார் என்பதை மறந்து விடாதீர்களாக. ஆதலால் தான் இயேசு கிறிஸ்து ஒரே புருஷன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் யார்? அப்படியானார் அவர் மாம்சத்திலே வெளிப்பட்ட பிதா. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதை மறந்துவிட, அவர்தான் மாம்சத்தில் வெளிப்பட்ட நம்முடைய மணவாளன். ஆனால் இன்றைக்கு எல்லா சபைகளும் அவர் ஒருவரே தான் தேவன். ஆனால் இன்றைக்கு எல்லா சபைகளும் நாங்கள் தான் மணவாட்டி சபை என்று சொல்லி பெருமைப்படுத்திக் கொள்கிறார்கள். நான் யாரும் குற்றப்படுத்த விரும்பவில்லை, சத்தியத்தை மட்டும் அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் கடைசி கால லவோதிக்கேயா சபையில், இன்றைக்கு உலகமே இருக்கிற சபையிலெல்லாம் லவோதிக்கேயா சபைகள், அது எந்த சபையாக இருந்தாலும் லவோதிக்கேயா சபைகள் எல்லாம் கிட்டத்தட்ட பெரும்பான்மையான லவோதிக்கேயா சபையில் 3 புருஷர்களை ஆராதிக்கிறார்கள்.
இயேசு கிறிஸ்துடைய நாமமே இல்லை. எல்லாமே பிதா குமாரன் பசங்களோட பட்ட பெயர்கள். எந்த ஒரு அற்புதமோ அல்லது வல்லமையோ இல்லாத அவருடைய பட்ட பெயர்களை தான் உபயோகப்படுத்தி கொடுக்கிறார்கள் திருத்துவ உபதேசத்தின்படியாக. ஆம், சபைக்கு தலைவராக இருக்கிற இயேசு புறம்பே தள்ளப்பட்டு விட்டார். இப்போ சபையில் இயேசப்பாவே இல்லை. சபைக்கு வெளியே நின்று அவர் என்ன பண்ணுகிறார்? கதவை தட்டி கொண்டிருக்கிறார். பாருங்க, எவ்வளோ பயங்கரம், எவ்வளோ பரிதாபம். மணவாளன் சபையில் இல்லை. அப்படியானால் மணவாளனே சபையில் சொன்னால் எப்படி சபை மணவாட்டி சபையாக இருக்க முடியும்? மூன்று தேவர்கள் ஆராதிக்கிற சபை எப்படி மணவாட்டி சபையாக இருக்க முடியும்? மணவாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன் தானே உண்டு. தயவு செய்து சிந்தியுங்கள். உங்கள் ஆத்துமாவை இழந்து போகாதிருங்கள். இந்த ஊழியம் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிற ஊழியம் உங்களை ஆண்டோட வருகைக்கு கன்னிகளாக, புத்தியுள்ள கன்னிகளாக, மணவாட்டியாக ஆயத்தப்படுத்துகிற ஊழியம். இந்த ஊழியத்துக்குரமாக யார் யார் என்ன கட்டுப்பாடு வைத்தாலும் கேட்காதீங்க. இந்த வார்த்தையை கேட்கிறவங்க ஒப்பு கொடுங்கள். நாங்கள் ஆராதிக்கிற கூட்டங்களுக்கு வரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ஏசாயா 30:18 படியாக, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார் என்கிற வார்த்தையின்படியாக அந்நிய பாஷை வியாக்கியானத்தின் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அடிமை மூலமாக தம்முடைய பரிசுத்தர் மூலமாக உங்களோடு கூட நேரடியாக பேசுகிற வார்த்தைகள் இது. உண்மையாகவே கடைசி ஆண்டோட வருகைக்கு முன்பாக நடக்கிற கடைசி பிரதான அடையாளங்களே முக்கியமானது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தயவு செய்து அசட்டை பண்ணிடாதீங்க. இது என்ன, இது உண்மையா, காரியம் இப்படி இருக்கிறதா, ஆராய்ந்து பாருங்கள். அருமையான தேவனுடைய ஆண்டோட வருகை சீக்கிரமாக இருக்கிறது. நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். ஆம், இப்பொழுது ஏசப்பாவே உங்களோடு பேசுகிற வார்த்தையை, அடிமை மூலமாக பேசுகிற வார்த்தையை கேட்பீர்களாக. உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். Kamara Shabaka Lagan Tekimsha Tam Pastor Tekimsha Last Enemy Lord Jesus Christ. என்றென்றைக்கு மாறாதவராக உன்மேல் மனம் இறங்குகிற தேவனாக இருக்கிற உன் தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நான் உன்னோடு இடைபடுகிறதாவது. கமார ஷப்போ லா ஹேஸ் டென் டெகிம்ஷா கா ஹேஸ் டென். நான் நேற்று மீண்டும் மீண்டும் மாறாத தேவன் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. டோ பின்னே கமார ஷப்பாக்க லகன் டெகிமிஷா லா ஹேஸ் டென் டெகிமிஷா கிளாஸ் டெனிமிக்கிறான். இந்த என்னுடைய வார்த்தையின் மேல், என்னுடைய தன்மையின் மேல் நம்பிக்கை இல்லாமல் ஏன் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய்? கமா ஷப்பாக்க லகன் டெகிமிஷா ப்ளோ ஆஸ் டென் டெகிமிஷா லா ஆஸ் டென் டெகிமிக்கரான் தெரிவிக்கிறவா. எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லியிருக்கிறேனே. லோ ம ஆஸ் டென் டெகிமிஷா பக்கல் லகன் டெகிமிஷா லா ஆஸ் டென். உன்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக ஒவ்வொரு காலத்தில் ஒரு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாதிருப்பாயாக. ஷப்பக்கல்லக்கன் டெகிமிஷ ம ஓ அகோ லக்கன் டெகிமிஷ ல ஆஸ் டென் டெகிமிக்கரபா.
உனக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்ட நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள ஒரு ஏற்ற காலம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்ற காலம் வரும் வரை என்னுடைய பலத்த கரத்துக்குள் நீ அடங்கியிருக்க வேண்டியது டக்கிமிக்கிறோ உனக்கு மிகவும் அவசியமாய் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. லமார ஷமக்கல் லைக்கன் டெகிமிஷ டம்பேசன் டெகிமிஷ ப்ளோ அக ஆஸ்டன் டெகிமிஷ டெனமி. இடைப்பட்ட நாட்களிலே நீ வேதனைப்படும் போது உன்மேல் மனம் இறங்குகிற தேவனாய் இருக்கிறேன். லகமாரா ஷமக்கல் லைக்கன் டெகிமிஷ டோ ஆஸ்டன் டெகிமிஷ டனி. உனக்கு எவ்வளோ போராட்டங்கள் வந்தாலும் உன்னை வெட்கப்படுத்தாத தேவனாக இருக்கிறேன். ஓ லார்ட் ஜீசஸ், என்னுடைய காலத்திற்காக காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன் கொடுக்கிற தேவன். லமார ஷப்பக்கல் லக்கன் டெகிமிஷ டோ ம ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெனிமிக்கரா. உன்மேல் இறங்கும்படி நீ காத்திருப்பாயானால் உனக்கு கொடுக்கிற பலன் வித்தியாசமாக இருக்கும். லமார ஷப்பக்கல் லக்கன் டெகிமிஷ பாட்டேன். நிச்சயமாக ஓ கழுகை போல செட் எடுத்து பறக்கிற ஒரு பலனை உனக்கு நான் கொடுப்பேன். லம் பக்கல் லக்கன் டெகிமிஷ ல ஆஸ்டன் டெகிமிஷ டனிமி கலாந்தரிபி கரவா. உன்னுடைய எல்லா விதமான போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர் மத்தியிலே லோ ம ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெனிமிக்கரா. என் இரக்கத்தின்படி உன்னை நடத்துவது மிகவும் வித்தியாசமாக இருக்கும். லக்கமா ஷம ஆஸ்டன் டெகிமிஷ லக்கல் லக்கன் டெகிமிஷ ஆஸ்டன் மிக்கரவா. ஆதலால் உன் நம்பிக்கை ஊற்றி எந்த குந்தி குந்தி நடக்காதபடிக்கு நீ உன்னை காத்துக்கொள்வாயாக. லமாரஷம் பாஸ்டன் டெகிமிஷ போ ஹாஸ்டன் டெகிமிஷ டனிமிக்கரா. உனக்கு எப்பொழுதுமே சொல்லிக் கொடுக்கிற போல அமர்ந்திருப்பாயாக. ஷப்பக்கல் லக்கன் டெகிமிஷ ல ம ஆஸ்டன் டெகிமிஷ ல ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெனிமிக்கரவா. ஓ லார்ட் ஜீசஸ், என்னையே நம்பி எனக்கு காத்திருக்கிற உன்மேல் நிச்சயமாக என்னுடைய இரக்கம் வெளிப்படும். லா ரப ஷமகல் லக்கன் டெகிமிஷ ல அகோ ஆஸ்டன் டெகிமிஷ டனிமிக்கரா. நீ காலம் முழுவதும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருக்கும்படியாக நான் உன்னை அழைக்கவில்லை. ஷப்பக்கல் லக்கன் டெகிமிஷ பாஸ்டனிமிக்கலாம். உன்னை அப்படி வேதனைப்படுத்துகிற தேவனும் நான் இல்லை என்பதை மறந்து விடாதிருப்பாயாக. டோம ஆஸ்டன்டெக்கி, என்னுடைய அன்பை சரியாக நீ புரிந்து கொள்வாயாக. டோம ஆஸ்டன்டெக்கிமிக்கிறா. என்னுடைய இரக்கத்தை சரியாக புரிந்து கொள்வாயாக. டோம ஆஸ்டன்டெக்கிமிக்கிறோ, நீ என் கிருபையை சரியாக புரிந்து கொள்வாயாக. டோம அகோ ஆஸ்டன்டெக்கிமிஷ லா ஆஸ்டன்டெமிக்கிறவா. இவைகளை சரியாக புரிந்து கொண்டு அமர்வாயானால் நிச்சயமாக உன்மேல் மனதுருகுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். லகமார ஷபக லகன் டெகிமிஷ டம் பாஸ்டன் டெகிமிஷ லா அகோ ஆஸ்டன் டெகிமிஷ ந ஆஸ்டன் டெகிமிக்கரபா. எல்லா சூழல் மத்தியில் என்னையே நம்பி எனக்கு காத்திருக்கிற பிள்ளைகளாக உங்களை டக்கிமி அந்த ரப சத்துருபிக்கரபா. ஒரு இமை பொழுது கூட நான் கைவிட மாட்டேன். டக்கிமிக்கலாம். போராட்டங்கள் வரும். கமர ஷமக்க லக்கம் வாழ்க்கையில் இழப்புகள் வரும்.
உனக்கு நஷ்டங்கள் வரும். உனக்கு வருகிற யாவுமே உனக்கு நன்மைக்கு எதுவாக வருகிற என்பதை மட்டும் விசுவாசிப்பாயாக. டொக்கிமிக்கிறோ, நான் என்னத்தை எழுதி வைத்திருக்கிறேன்? லோ ம ஆஸ்டின் போ அகோ ஆஸ்டின் டெக்கிமிஷ டேனிமிக்கிறா. அன்றியும் என்னுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டல்லா என்னிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது. லமார்ஷப்பாக்கல்ல உண்மையாகவே இந்த விசுவாசத்தோடு அமர்ந்திருந்த இந்த பாடுமத்தில் என்னை நோக்கி பார்ப்பாயானால் டமே அகோ ஆஸ்டின் டெக்கிமிஷ டோ ம ஆஸ்டின் டெக்கிமிஷ கிளாட். உனக்கு வருகிற பாடுகள், இழப்புகள், கண்ணீர் எல்லாமே உனக்கு நன்மைக்கு எதுவாக நடக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாது இருப்பாயாக. ஷொப்பக்கல்ல கண்டெக்கிமிஷ டேனிமி அந்த ரவசக்கரமிக்கிறவா. உன்னை அதிகமாய் பரிசுத்தப்படுத்தவும் உன் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணவும் லமார ஷப்பக்கல்ல கண்டெக்கிமி அக்கனதரிமி அந்த ரபா. உன்னுடைய நன்மைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற காரியத்தை குறித்து இடரல் அடையாதபடி காத்துக்கொள். ஷோ ம ஆஸ்டின் டெக்கிமிஷ கிளாஸ் டென்மிக்கிறா. எனக்கு காத்திருக்கிற உனக்கு நிச்சயமாக என்னுடைய இரக்கம் உண்டு. லமர ஷப்பக்கல் லக்கன் டெக்கிமிஷ ம ஆஸ்டின் டெக்கிமிஷ ல ஆஸ்டின். இந்த வார்த்தையை கேட்கும்போதே நீ விசுவாசித்து என்னை மகிமைப்படுத்துவாயானால் கமர ஷமக்கல் லக்கன் டெக்கிமிஷ கிளாஸ் டென்மி. பராக்கிரம செய்கிற என் வலதுகரம் உனக்காக நீட்டப்படும். லமர ஷப்பக்கல் லக்கன் டெக்கிமிஷ ந ஆஸ்டின் டெக்கிமிக்கராம். உன் சத்துருக்களை நிர்மூலமாக்கிற என்னுடைய வலதுகரம் உனக்காக நீட்டப்படும். லோம ஆஸ்டின் டெக்கிமிஷ டானிமிக்கரபா. அதில் பயப்படாமல் விசுவாசத்தோடு முழிரத்தோடு எனக்காக காத்திரு. ஷொம ஆஸ்டின் டெக்கிமிஷ கிளா ஆஸ்டின் டெக்கிமி கலாம் தெரிவிக்கிறபா. ஓ லார்ட் ஜீசஸ், தேவனாய கர்த்தர் இயேசு கிறிஸ்து உண்மையாகவே என்னுடைய வேலைக்காக காத்திருக்கிற மேல் நிச்சயமாக இறங்குவேன். லோம ஆஸ்டின் டெக்கிமிக்கரா. உன்னுடைய துக்கம் புலம்பல் எல்லாம் ஆனந்த களிப்பாய் மாறும். பயப்படாதே என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் கொடுத்த வார்த்தை அதை அப்படியே பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆம், இந்த வாரம் சனிக்கிழமை சாத்தான்குளத்திலே, என்னுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் அந்த உபவாச கூட்டம் நடக்கிறது. நான்காவது சனிக்கிழமை தோறும் அநேக சுற்றி இருக்கிற கிராமங்கள் ஊர்களெல்லாம் அநேக ஊழியக்காரெல்லாம் கட்டுப்பாடு பண்ணி இந்த ஊழியத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்பாடு பண்ணியிருப்பா கேள்விப்படுகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாக மூவரை ஆராதிக்கிற சபைகள் உங்களை மணவாட்டியாக முத்தரிக்காது, உங்களை வருகைக்கு ஆயத்தப்படுத்தாது. இல்லை, கவனமாயிருந்து உங்களை மணவாட்டியாக ஆயத்தம் பண்ணி உங்களை ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிற ஊழியம், நீங்கள் எல்லா கட்டுப்பாடுகளையும் மீறி நீங்கள் இந்த கூட்டத்துக்கு வாருங்கள். நிச்சயமாக ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். Praise the Lord.
மாதாந்திர உபவாச கூட்டம் அன்பிற்குரியவர்களே, வருகிற 24ஆம் தேதி, அதாவது 24.8.2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையிலும் நடைபெறுகிறது. நடைபெறும் இடம் JJCC ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். இது CSI ஆலயத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. தீர்க்க தரிசன செய்தி அளித்து வருகின்ற யாவருக்கும் தனித்தனியாக ஜெபிக்க இருக்கிறவர் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் சகோதரர் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள். கூட்டத்தின் முடிவில் வருகின்ற அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கப்படும். வாருங்கள், ஆண்டவர் இயேசு அருளும் அற்புத சுகத்தையும் விடுதலையையும் பெற்றுச் செல்லுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள ஆர் ஸ்டீபன், செல்போன் 6383131229.